அப்படின்னு சொல்லிட்டு சல்லல்லாஹு சொல்றாங்க, நான் ஒரு மாப்பிள்ளையை பார்த்து தரட்டுமான்னு கேட்கிறாங்க கண்மணி சல்லல்லாஹு. நான் ஒரு மாப்பிள்ளையை சொல்லட்டுமாமா? அப்ப அந்த பெண் பார்க்கறாங்க, நாம ஒரு மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்கிறதை விட, நம்மை ஒரு நபர் தேர்ந்தெடுப்பதை விட, அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மாப்பிள்ளையை தேர்ந்தெடுப்பார்களே ஆனால் அது எல்லாவற்றையும் விட சிறந்தது அல்லவா? அதை விட ஒரு மாப்பிள்ளை யாரு? அவங்களை விட வேற யார் மாப்பிள்ளை சரியான மாப்பிள்ளை பார்க்க முடியும்? அவங்க தந்த மாப்பிள்ளை. இப்ப நாம மாப்பிள்ளையை பார்த்து கொடுத்துறோம்னு வைங்க, நல்லா இருக்கிற வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல மாப்பிள்ளையை பார்த்து தந்தீங்க, வம்பு வந்துட்டு வந்தீங்க, இவர் தான் மாப்பிள்ளையை எடுத்து தந்தார். நம்ம பேசுற பேச்சுகள் மக்கள் எப்படி மாறி போறாங்கன்னு பாருங்க. எல்லாமே தங்களுடைய நப்சுக்கு சாதகமா தான் பாக்குறாங்க. இப்படி நிறைய நடந்திருக்கு, அதனால சொல்றோம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் அந்த பாதிப்பெல்லாம் ஹைரான விஷயங்கள் தான், ஆகிரத்தில் ஹைராக இருக்கும். ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கொடுப்பாங்க, நம்ம ஊர்ல நிறைய நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதுக்காண்டி மோசமான ஆள் நல்லா இருப்பான், உங்களுக்கு நல்ல மனுஷன் தான், நல்லா சம்பாதிக்கிறான், நல்ல நிலையில இருக்கிறான், நல்ல ஒழுக்கமான பையன் அப்படிங்கிறதுக்காக மாப்பிள்ளை எடுத்து என்ன செஞ்சாச்சு, இவரை எடுங்களேன் பேசுங்களேன் சொல்லி கொடுத்தோம். அந்த பிள்ளைக்கு ஒரு மாப்பிள்ளை அமையிட்டுமேனு ஒரு சந்தோஷம் கொடுத்தோம். அல்ஹம்துலில்லாஹ் நல்லா அமைஞ்சது. கொஞ்ச நாள் சண்டை வம்பு வந்துட்டு, நல்லா இருக்கிற வரைக்கும் நம்மளை என்ன செஞ்சாங்க, வாழ்த்துனாங்க. அதுக்கு பிறகு வம்பு வந்துட்டா என்ன செஞ்சிருது, ஆமா இவர் தான் என்ன செஞ்சாரு பார்த்து, அவரு அவரோட பிள்ளைங்கன்னா எடுத்துட்டு இருப்பாரா, அவர் பிள்ளைங்கன்னா எடுத்திருப்பாரா, இப்படி ஒரு பேச்சுக்கள். இதெல்லாம் வந்து பண்பு இல்லாத பேச்சு, இதெல்லாம் வந்து நல்ல நடைமுறை அல்ல. இதெல்லாம் மாத்தி அமைக்கணும். நம்ம இடத்துல நிறைய மாற்றங்கள் வர வேண்டும், நிறைய மாற்றங்கள். இது என்ன பேச்சு இது? உன் புள்ள நாசமா போட்டுன்னு என்ன செய்வாங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் எப்படி எடுத்து தருவாங்களா? ஒரு நல்ல மாப்பிள்ளைங்கிற அடிப்படையில். அதுக்கு பிறகு அவனோட குணம் கெட்டு போச்சு, அதுக்கு என்ன செய்யறது? அதே மாதிரி இந்த பக்கமும் இருக்கும், இந்த புள்ளைய கொண்டு தலையில கட்டிட்டாங்க, முன்னால நம்ம ஆபரேஷன் நடந்திக்குதான், வாழ்றதெல்லாம் வாழ்ந்து செலவு எங்கேயாவது என்ன செய்ய கடைசி அந்த நோய் பெருசா இருக்கும், பின்ன ஆபரேஷன் என்ன செஞ்சுட்டாங்க, மறைச்சிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரா இது. இப்ப துனியாவே சதம் என்று நினைக்கக்கூடியவர்கள் தான் இப்படி பேசுவாங்க. இந்த துனியாவை பிடிச்சு நிற்கக்கூடியவங்க தான் இந்த மாதிரி பேசுறது. ஆகவே அந்த மாதிரி பேச்சுக்களை என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. ஹதீதுகளின் மூலமாக கேட்கக்கூடிய உபதேசங்களின் மூலமாக நம் இதயத்தில் மாற்றம் ஏற்படணும். நியாய உணர்வோடு என்ன செய்ய நடக்க பழகணும், பண்போடு நடக்க தெரியணும். எனவே இந்த வகையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் ஒரு மாப்பிள்ளையை பார்த்து தரட்டுமான்னு கேட்கறாங்க. அப்ப அந்த பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு மாப்பிள்ளையை எடுத்து தர்றேன்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லி சரி நாயகமேன்ட்டாங்க. ஆனா எடுத்து தந்த மாப்பிள்ளை இருக்கே, நல்ல கருப்பு, இந்த புள்ள நல்ல சிகப்பு, நல்ல சிகப்பான பிள்ளைக்கு ஒரு கருப்பு மாப்பிள்ளையை பார்த்து எடுத்து கொடுத்துட்டார். அந்த பொண்ணுடைய மனசுல கொஞ்சம் சங்கடம் இருந்தது. அந்த பெண்ணினுடைய மனசிலே ஒரு சங்கடம் ஏற்பட்டது. என்ன சங்கடம் ஏற்பட்டது என்ன, இப்படி இயல்பு தானே அது. ஒரு மாப்பிள்ளை அழகா இருக்கணும் அப்படின்னு ஒரு பெண் நினைக்கிறது தப்பு இல்லையே. ஒரு பெண் அழகாக இருக்கணும்னு ஒரு ஆண் நினைக்கிறது தப்பு இல்லை. ஒரு அழகான பெண் எனக்கு வரணும், ஒரு பொண்டாட்டி வரணும் அப்படின்னு நினைச்சா அது தப்பு கிடையாது. அதே மாதிரி ஒரு அழகான மாப்பிள்ளை எனக்கு வரணும் என்று ஒரு பெண் நினைத்தால் அதுவும் தவறு இல்லை. ஆனால் அழகை மட்டுமே வைத்து கொண்டால் தான் ஆபத்து. அழகை மட்டும் வச்சு அவன் எப்படி கிழிஞ்சாலும் சரிதான் பரவாயில்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா அது ஆபத்து. அவன் என்ன ஒழுக்கம் இருந்தாலும் சரிதான், எப்படி இருந்தாலும் சரிதான், அழகு இருந்தா போதும் அப்படிங்கிற நிலைமை மட்டும் இருக்குமே ஆனால் அது ஆபத்தை ஏற்படுத்திவிடும். அதுதான் ஆபத்தை தரும். அருமையானவர்களே, அழகையும் விரும்புவது என்பது தவறான ஒன்று அல்ல. ஆனா ஒரு கருத்த மாப்பிள்ளை சில சமயங்களை பார்க்கிறோம், பொண்ணு நல்ல செக்க செவேனிப்பாங்க, மாப்பிள்ளை பனைமரத்துல மழை பெஞ்ச மாதிரி இருப்பாரு. என்ன செஞ்சுக்கிறது, என்ன செஞ்சு அது அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி நேர்மாத்தமா இருக்கும், மாப்பிள்ளை சிகப்பா இருப்பாரு, பொண்ணு அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிலைமை இப்ப இங்க வந்து சேர்ந்திருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்துறாங்க. ஆண் நல்ல கருப்பு, இந்த புள்ள நல்ல சிகப்பு. அப்ப அவங்களே சொல்றாங்க, என் மனசுல கொஞ்சம் ஒரு யோசிச்சேன், ஒரு எண்ணம் வந்தது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்த மாப்பிள்ளை தான், கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கலரா இருந்தா பரவாயில்லாம இருந்திருக்குமே, நேரு பிளாக் அண்ட் ஒயிட்டுங்கிற மாதிரி கருப்பும் சிவப்பு மாலை இருக்குது, இந்த மாதிரி ஒரு நிலைமை என்ன செய்யுது உருவாகி விட்டதேங்கிற மாதிரி ஒரு எண்ணம் என்னுடைய கல்வியிலே ஏற்பட்டது என்று சொல்லிவிட்டு அடுத்து சொல்றாங்க, கொஞ்ச காலத்தில் என்னுடைய கல்வியிலே அவருடைய அன்பை அல்லாஹ் போட்டான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நான் மனசை சொல்லிட்டேன், நப்சை உடைச்சேன். டேய், என்னுடைய நப்சை பார்த்து நான் சொன்னேன், உனக்கு தேர்ந்தெடுத்து தந்தது யார் அதை யோசி. உனக்கு மாப்பிள்ளையாக தேர்ந்தெடுத்து தந்தது யார்? அது கருப்பா இருக்கட்டும், சிவப்பா இருக்கட்டும், குட்டையா இருக்கட்டும், நெட்டையா இருக்கட்டும், தேர்ந்தெடுத்து தந்தது யார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லையா? எனவே அதை நீ பொருந்திக் கொள்ள வேண்டும் என்று என்னுடைய மனசை நான் உடைச்சிட்டேன், பொருந்திக் கொண்டேன். நாள் அடைவில் சுபஹானல்லாஹ் அவர் மீது எனக்கு சரியான பாசம் வந்தது. என் மீது அவர் கூடுதலான பாசம் வைத்திருந்தார். கடைசியில எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா, மதீனால அன்சாரிகள்லாம் பேசுவாங்களாம், வாழ்ந்தா இந்த தம்பதி போல வாழணும்பா, வாழ்ந்தால் இந்த தம்பதி போன்று வாழணும் என்று சொல்லும் அளவிற்கு எங்களுடைய வாழ்க்கை மணந்தது என்கிறார்கள் அந்த பெண்மணியார். எனவே அருமையானவர்களே, அப்ப நாம ஒரு ஆளை மாப்பிள்ளையை பார்த்து தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது நமக்கு பார்த்து சரியான பொருத்தமா, இந்த மாப்பிள்ளைக்கு இந்த பொண்ணு பொருத்தமா, இந்த பொண்ணுக்கு இந்த மாப்பிள்ளை பொருத்தமா அப்படின்னு நினைச்சு நம்ம பார்க்கணும். அது அல்லாம பணம் எங்கேயாவது வெளியே போயிடுமோ, இப்ப அதான் பார்க்கப்படுது. நம்ம குடும்பத்துக்குள்ளே இருந்துட்டா நல்லது, பணம் அங்க போயிடக்கூடாது இங்க போயிடக்கூடாது, இப்படி பார்த்தா அது உருப்படுமா? அட பிள்ளைகளுடைய வாழ்க்கை மண்ணா போயிடும். அதை என்ன செய்யக்கூடாது, பார்க்க கூடாது. பணத்தை பார்க்காதீர்கள், குணத்தை பாருங்கள். அந்த பிள்ளைக்கு இந்த மாப்பிள்ளை ஒத்து வருவானா, இந்த மாப்பிள்ளைக்கு இந்த பிள்ளை ஒத்து போகுமா, அந்த மாதிரி தன்மை உள்ளதான். சில பிள்ளை ரொம்ப அடமண்டாக இருக்கும், பிடிவாதமான பிள்ளைகளாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளைக்கு கடுமையான கோபமுடைய மாப்பிள்ளையை கொண்டு வந்து கட்டி வச்சா என்ன ஆகும்? 4 மாசத்துல முறிஞ்சு போயிடும். நிறைய முறிவுகளை பார்க்கிறோமா இல்லையா? பொறுத்து போகக்கூடிய, அனுசரிச்சு போகக்கூடிய ஒரு மாப்பிள்ளையாக என்ன செய்யணும், அது இருக்கணும். அப்படி இருந்தால்தான் இந்த பேலன்ஸ் பண்ணி அவர் போவார். எனவே அதே மாதிரி மாத்து, நான் ஒரு மாப்பிள்ளையும் பொண்ணையும் சொல்லும் போது ஏதாவது ஒண்ணு சொன்னா ரெண்டு பக்கம் நம்ம சிந்திச்சுக்கிடணும். அதே மாதிரி மாப்பிள்ளை பிடிவாதக்காரராக இருக்கலாம், பெண்ணை அனுசரிச்சு போகக்கூடிய பெண்ணாக இருக்கலாம். இப்படியெல்லாம் இருந்தால்தான் அந்த வாழ்க்கைங்கிறது அழகாக இருக்கும். அந்த மாதிரி பொருத்தம் இருக்கிறதா, இது பொருந்தி போகக்கூடியவங்க தானா? இப்ப மாப்பிள்ளை பொண்ணை பார்ப்பதை விட மாப்பிள்ளையோட அம்மா பொண்ணோட அம்மா வாப்பாவை பார்க்கணும். இப்ப அதான் முக்கியமான விஷயம். இவங்க சரி வருவாங்களா? இப்ப பிரச்சனைகள் மாப்பிள்ளை பெண்ணை விட பிரச்சனைகள் எங்க இருக்கிறது என்று சொன்னால், அம்மா பொண்ணோட அம்மா வாப்பா, மாப்பிள்ளையோட அம்மா வாப்பா. இன்னும் சொல்ல போனா தாய்மார்கள் கோவப்பட்டுடக்கூடாது, ரெண்டு பேரும் அம்மாமார்கள் தான். பெரிய பிரச்சனை நம்ம ஊர்ல நடக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பெற்றோர் தாயினுடைய புள்ள, மனைவியினுடைய தாயும் மாப்பிள்ளையினுடைய தாயும், இந்த ரெண்டு பேருக்குள்ள ஈகோ பிரச்சனை, யாரு பெரிய ஆளு அப்படிங்கிற மாதிரி ஒரு வெளியூர்ல தானே இந்த மாதிரி கதைகள் இருக்கும். மாமியார் மருமகள் சண்டைங்கிறது பிரச்சனை இருக்கும். இங்க அல்லாஹ் தாலா நம்முடைய பெரிய ஒரு நியாமத்து சையதுனா காதி அலாவுதீன் ஒலியுல் நாயகம் ரலியல்லாஹு தங்களுடைய பரக்கத்தால எவ்வளவு ஒரு அழகான ஒரு மாற்றம். இல்லைன்னா இன்னும் எக்கச்சக்கமான தலாக்கள் நடந்திருக்கும், ஏகப்பட்ட தலாக்குகள் நடந்திருக்கும், குடும்பங்கள் சிதைந்து போய் இருக்கும். ஆக நம்ம ஊருடைய சிச்சுவேஷனுக்கு எப்படி எது பொருந்துகிறது என்று சொன்னால், இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான் நமக்கு என்ன செய்யணும், பொண்ணு வீட்டுக்கு மாப்பிள்ளை போயிடணும். தாயும் பிள்ளையும் பொண்ணையும் பிரிக்கிறது இல்லை. ஆக தந்தைய பெண் ஒரு கணவனை நாம என்ன செய்யறோம், ஒரு ஆணை தாயிடம் இருந்து பிரிக்கிறோம். ஆனா அவர் எப்பவும் போய் பார்த்துக்கிடலாம், எப்போதும் போய்க்கிடலாம். ஆனா ஒரு பெண் அப்படி அல்லவே, அவள் வந்து என்ன சீக்கிரமாக இந்த மக்ரு என்று சொல்லக்கூடியது பெண்களுக்கு தான் அதிகமாக இருக்கு. இந்த குபாடம் செய்யறது, குழப்பம் செய்யறது, இது ஏற்கனவே ஹதீதுகளிலும் அது இருக்கிறது. அந்த கைதுன் நிசா சொல்லி ஒரு கிதாப் இருக்கு, மக்காயிதுன் நிசா. இந்த பெண்கள் என்னென்ன மாதிரிலாம் குழப்பம் பண்ணுவாங்க அப்படின்றே ஒரு கிதாப் எழுதியிருக்காங்க. அந்த கிதாப் எழுதினவங்களை கண்டான்னு சொன்னா அந்த நம்ம பெண்களை பிச்சு பிச்சு பிடிங்கிருவாங்க. அப்ப அந்த அளவுக்கு அவர்கள் என்ன செய்ய எழுதியிருக்கிறாங்க, மக்காயிதுன் நிசா, பெண்களினுடைய அந்த கைதுகள், அவர்களுடைய மக்கர்கள் எப்படி எல்லாம் இருக்கும் என்று எழுதியிருக்கிறாங்க. அது இயல்பா ஷைத்தான் கொண்டு வந்து போட்டுருவான். அவர்களை மிக எளிதாக தன்னுடைய வலைக்கு என்ன செஞ்சிருவான், ஷைத்தான் கொண்டு வரக்கூடியவனாக இருக்கிறான். அருமையான பெருமக்களே, ஆக அந்த வகையிலே இந்த குஃபு என்று சொல்லக்கூடிய பொருத்தம் பார்ப்பது என்பது மார்க்கத்தில் உள்ளது, அனுமதிக்கப்பட்டது. ஆனா உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி அது அல்லங்க, அந்த விஷயம் அல்ல. இந்த மாப்பிள்ளைக்கு இந்த பொண்ணு பொருந்தி வருவாளா, இந்த பொண்ணுக்கு இந்த மாப்பிள்ளை பொருந்தி வருவாரா? இவர் என்ன படிச்சிருக்கிறாரு? இவர் 12th படிச்சிருக்கிறாரு. இவ என்ன படிச்சிருக்கிறா? இவ BE படிச்சிருக்கிறா. சரி வருமா இது?
யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு நடைமுறையில சாத்தியமா? அப்படி எத்தனை விஷயங்கள் எங்க கிட்ட வந்திருக்குது. ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சிருக்கிறாங்க. ஒரு விஷயத்தை எங்க யார் எவர் நமக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவான ஒரு விஷயங்கள், குடும்பவியல்ங்கிற தலைப்புனால நான் அதை சொல்றேன். ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா ரெண்டு பேரும் படிச்சிருக்கிறாங்க, பொண்ணும் படிச்சிருக்கிறா, மாப்பிள்ளையும் படிச்சிருக்கிறார். ரெண்டு பேரும் சமநிலையில இருக்கிறாங்க, படிப்புல ஒரே கேட்டகரியில இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறாங்க. இதான் பெரிய வம்பு. ரெண்டு பேருமே சம்பாதிக்கிறாங்க. சம்பாதிக்கும் பொழுது மாப்பிள்ளையை விட பெண்ணினுடைய வருவாய் கூட இருக்கு. நிக்குமா இது? முறிஞ்சு போச்சு. அது என்ன முறிவிலே வந்து விழுந்தது, அங்கதான் வந்தது. நாம் விசாரணை நிலையை மேற்கொண்டோம். கடைசியில் அதை ஒட்ட வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கல. வேறு விதமான பல பிரச்சனைகள் வந்துன்னு சொல்லுங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு நிலைகள் இருக்கிறது. இப்ப படிப்பும் ஒன்றாக இருந்தாலும் கூட இந்த மாதிரி வருவாய் என்பது ஒரு ஆணை விட பெண், இது பெண்ணு வந்து போய் ஒரு வெளியில போய் தொழில் பார்க்கணுங்கிறது அவசியமா என்றால் மார்க்கம் அவசியம் இல்லை என்கிறது. ஷரியத் என்ன சொல்லும்? நீ வெளியில போய் வேலை செய்யணுமா? ஒரு கம்பெனில போய் ஒரு பொம்பளை வேலை பார்க்கணுமா? வேலை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. யார் வேலை பார்த்து சம்பாதிக்கணும்? ஒரு ஆண் சம்பாதிச்சு ஒரு பெண்ணுக்கு கொடுக்கணும். வீட்டை நிர்வகிக்கக்கூடியவளாக அவள் இருக்கணும். தமிழையே அவளுக்கு பேரு இல்லத்து அரசின்னு தானே இருக்குது. நீ போய் கம்பெனி அரசியா போய் உட்கார்ந்தா இல்லத்தை பார்க்கறது யாரு? எவ்வளவு பிரச்சனைகள் வருகிறது. இந்த பெண்கள் வெளியில கம்பெனியில வேலை செய்யும் பொழுது அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள். இது சமூக ஒரு கோட்பாடுகள், சமூக நிலைகளை பற்றி பேசும்போது அதுல நிறைய செய்திகள் இருக்கிறது. ஆக பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யணும்? இல்லத்தரசிகளாக இருக்கணும். ஆண்கள் சம்பாதித்து கொடுக்கணும். ஆண்கள் சம்பாதிச்சு தர்றதுக்கு ஆள் இல்லை, சம்பாதிச்சு தர்றதுக்கு வீட்டுல ஆள் இல்லை. ஒரு பெண் தான் வெளியில போய் சம்பாதிக்க வேண்டியது இருக்கிறது என்று சொன்னால் மார்க்கம் தடை செய்யாது, அனுமதிக்கும். அவள் தான் சம்பாதிச்சு பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டிய நிலை இருக்கு, அல்லது அவள் தன்னை காப்பாற்ற வேண்டிய நிலையில் இருக்கிறாள் என்று சொன்னால் மார்க்கம் அனுமதிக்கிறது, அது தடை செய்யல. ஆகவே தேவையில்லாமையும் கோடி கோடியை சேர்த்து வச்சுக்கிட்டு கம்மா பிள்ளைய பொண்டாட்டிய இன்னும் ஹவன் நபசு மனசு இன்னும் சம்பாதிச்சா என்ன, நாம ஒரு வேலைக்கு போவோம், அவளும் ஒரு வேலைக்கு போவோம். எப்போ வேலைக்கு போகிறது? உன்னை சம்பாதிச்சு தரதுக்கு வழி இல்லை, ஆள் இல்லை, பசியும் பட்டினியுமா நீயும் பிள்ளைகளை இருக்கிறாங்கிற நிலையில அனுப்பலாம். கோடி கோடியாக சொத்துக்களை சேர்த்து வைத்துக் கொண்டு மனைவிகளையும் பெண்களையும் வேலைக்கு அனுப்புவதா? அது சரியாக ஆகுமா? அது முறையாக ஆகுமா? அந்நியவர்களோடு சேர்ந்து வேலை பார்ப்பது சரி வருமா? ஒத்து வருமா? அது இது நம்ம சமுதாயத்திற்கு மாத்திரமல்ல, எந்த சமுதாயத்திற்கும் ஒத்து வராது. இன்றைக்கு நடக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை நீங்கள் பாருங்கள். சரி, மொத்தத்தில் குஃபு என்பது நமக்கு அவசியமான ஒன்று.